விக்ரம் பிரபு நடித்த திரைப்படம். முதல் திரைப்படம் 2012ஆம் ஆண்டில் ரிலீஸான கும்கி. இரண்டாவது திரைப்படம் 2013ஆம் ஆண்டில் ரிலீஸான இவன் வேற மாதிரி. மூன்றாவது திரைப்படம் 2014ஆம் ஆண்டு ரிலீஸான அரிமா நம்பி. நான்காவது திரைப்படம் 2014ஆம் ஆண்டில் ரிலீஸான சிகரம் தொடு. ஐந்தாவது திரைப்படம் 2014ஆம் ஆண்டில் வெளிவந்த வெள்ளக்காரதுரை. ஆறாவது திரைப்படம் 2015ஆம் ஆண்டில் வெளியான இது என்ன மாயம். ஏழாவது திரைப்படம் 2016ஆம் ஆண்டில் வெளிவந்த வாகா. எட்டாவது திரைப்படம் 2016ஆம் ஆண்டில் வெளிவந்த வீர சிவாஜி. ஒன்பதாவது திரைப்படம் 2017ஆம் ஆண்டில் வெளிவந்த சத்திரியன். பத்தாவது திரைப்படம் 2017ஆம் ஆண்டில் வெளிவந்த நெருப்புடா. பதினொன்றாவது திரைப்படம் 2018ஆம் ஆண்டில் வெளிவந்த பக்கா. பனிரெண்டாவது திரைப்படம் 2018ஆம் ஆண்டில் வெளிவந்த 60 வயது மாநிறம். பதிமூன்றாவது திரைப்படம் 2018ஆம் ஆண்டில் வெளிவந்த துப்பாக்கி முனை. பதினான்காவது திரைப்படம் 2020ஆம் ஆண்டில் வெளிவந்த வானம் கொட்டட்டும். பதினைந்தாவது திரைப்படம் 2020ஆம் ஆண்டில் வெளிவந்த அசுரகுரு. பதினாறாவது திரைப்படம் 2021ஆம் ஆண்டில் வெளியான புலிக்குத்தி பாண்டி. பதினேழாவது திரைப்படம் 2022ஆம் ஆண்டில் வெளிவந்த டானாக்காரன். பதினெட்டாவது திரைப்படம் 2022ஆம் ஆண்டில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1. பத்தொன்பதாவது திரைப்படம் 2022ஆம் ஆண்டில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் பார்ட் 2. இருபதாவது திரைப்படம் 2023ஆம் ஆண்டில் வெளியான பாயும் ஒளி நீ எனக்கு. 21வது திரைப்படம் 2023ஆம் ஆண்டில் வெளியான ரெய்டு. 22வது திரைப்படம் 2023ஆம் ஆண்டில் வெளியான இறுகப்பற்று.